ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப அருமையான ஸ்வீட் ரெசிபிங்க. ரொம்ப ஈஸியாக பத்துலேருந்து பதினஞ்சே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி செஞ்சு முடிச்சிடலாங்க. வாயில் வச்சதும் கரையக்கூடிய இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மூணு மீடியம் சைஸ் கேரட்டை தோலை நீக்கிட்டு இது போல் காய் சீவலில் நல்லா துருவிட்டு சேர்த்துருக்குங்க. இப்போ கேரட் துருவலை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக கேரட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த கேரட்டை இது போல் ஃபில்டரில் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. கேரட்டினுடைய ஜூஸ் மட்டும்தாங்க நமக்கு தேவை. இப்போ ஜூஸை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இந்த சக்கையை வந்து நம்ம செடிங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க உரமாக. இப்போ கேரட் ஜூஸ் வந்து ரெண்டு கப் அளவுக்கு இருக்குங்க. இப்போ அதே கேரட் ஜூஸில் ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறேன். எல்லாம் மெஷரிங் கப்பால் ஒரே கப்பால் எல்லா பொருட்களும் அளவு எடுத்துக்குங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு விஸ்கு வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் இது போல் நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இது இருக்கட்டும். ஒரு அடிகனமான கடாய் ஸ்டவ் மேலே வச்சுருக்கேன். இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்த கப்பால் ரெண்டு கப் சர்க்கரை சேர்க்குறேங்க. உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை பிடிக்கலன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் அதே அளவு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தாங்க இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். சர்க்கரை சேர்த்து தண்ணி சேர்த்து அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கரையை நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க இது போல். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிச்சுங்க. தண்ணி கொதிக்குது பாருங்கள் சர்க்கரை பாகு. இப்போ இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம கேரட் ஜூஸோடு கலந்து வச்சு கார்ன்ஃப்ளவர் மாவு அடியில் அப்படியே தங்கிடுங்க. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவும் ஜூஸையும் இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ கைவிடாமல் நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணுங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததும் உடனே கட்டி தட்டும். அடுப்பை வந்து மீடியமுக்கும் லோவுக்கும் மாற்றி மாற்றி வைங்க. இப்போ இதில் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். சர்க்கரையோட பொடி பண்ண ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இப்போ நம்ம கலந்து கொடுத்துக்கலாங்க. நம்ம ஒரு செகண்ட் விட்டாலும் அப்படியே கட்டி தட்டிடுங்க. இது போல் நல்லா கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம கலந்து கொடுக்க கொடுக்க ஒரு தேர்ட்டி செகண்டில் நல்லா அல்வா வந்து கெட்டியாயிடுங்க. இப்போ நல்லா நம்ம கலந்து கொடுக்கும்போது நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
நெய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் இருந்தால் போதுங்க, அல்வா ரெடி ஆகிடுங்க. ரொம்ப நெய்யும் தேவை கிடையாதுங்க. இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்க்குறேங்க. நெய் சேர்த்து மறுபடியும் கலந்து கொடுத்துக்கலாங்க. நல்லா அல்வா வந்து அரைப்பாக தான் வந்திருக்குங்க. இன்னும் நல்லா திரண்டு வரணுங்க. நல்லா அல்வா வந்து திரண்டு வந்துருச்சு பாருங்கள். கலர் நல்லா மாறி இருக்குது பாருங்கள். நம்ம பார்க்கும்போது தெரியுது பாருங்கள். நம்ம நட்ஸு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பாதாம், பிஸ்தா, முந்திரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன் பொடியை. உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா நட்ஸு சேர்த்து இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு ஒரு பத்து செகண்ட்லேயே ரெடி ஆகிடுங்க. நல்லா திரண்டுருச்சு அல்வா பாருங்கள். இதுதாங்க கரெக்டான பக்குவம். இது போல் செய்யும்போது சீக்கிரம் நமக்கு கெடாதுங்க அல்வா நல்லா திரண்டதுக்கப்புறம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ட்ரேவில் கொஞ்சமாக நெய் தடவி அதில் கொஞ்சமாக நட்ஸு தூவி இருக்குங்க. இப்போ நம்ம அதில் அல்வாவை மாற்றிக்கலாங்க. இப்போ அல்வாவை மாற்றி இது நல்லா முழுமையாக ஆற விட்டுக்கலாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம். பதினஞ்சு நிமிஷம் அல்வா ஆறினதுக்கப்புறம் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் கூட ட்ரேவில் ஒட்டாமல் அருமையாக வந்துடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஹல்வா ரெசிபிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அல்வாவை நம்ம சுருளை விட்டு எடுத்துருக்கோங்க. இந்த அல்வாவை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாதுங்க. இப்போ இதை நம்ம பீஸ் பண்ணி எடுத்துருக்கோம். நீங்களும் இந்த கேரட் அல்வாவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு ஒரு பதினைந்தே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. நல்லா சாஃப்டான அல்வா ரெசிபிங்க. நீங்களும் இந்த கேரட் அல்வாவை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.